Hi hello, welcome to Neengalum Nanum. நான் டிமார்ட்டுக்கு கிராசரி ஐட்டம்ஸ்லாம் ரேட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். எல்லா பொருளுக்குமே அட்லீஸ்ட் ஒரு 2 rupees அது ஆஃபர் இருக்குங்க. கண்டிப்பா நீங்க போய் பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். என்ட்ரன்ஸ்ல நுழைஞ்சதுமே பாத்தீங்கன்னா கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. பாருங்க, என் பையன் பாப்பாவே பாருங்க, உள்ள நுழைஞ்சதுமே எனக்கு வந்து அப்பா இது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கு. எல்லா ஐட்டம்ஸ்க்குமே அங்க மேலேயே வந்து ஒரு பில் மாதிரி ஒட்டியிருக்காங்க. இதுக்கு இந்த ஐட்டம்ஸ் வந்து இவ்வளோ வந்து ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லி ஒட்டியிருக்காங்க. ஸோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் வந்து எனக்கு என்ன தேவையோ அதுல கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்க நம்ம போய் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்குள்ள நுழைஞ்சதுமே டீ தூள், காஃபி தூள் இதெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. எங்க வீட்டுல நான் ஏவிடி யூஸ் பண்றேன், அதனால நான் இன்னைக்கு ஏவிடி தூள் எடுத்தேன். இது டிஃபால்ட்டாவே இதுல வந்து ஸ்டீல் டம்ளர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் பாத்தீங்க அப்படின்னா 500 கிராம்ஸ்க்கு 30 rupees discount. MRP வந்து 160 வந்துச்சு எம்ஆர்பி. பட் ஆனால் டிஸ்கவுண்ட் போக இது வந்து 30 rupees தான், 30 rupees discount. So வந்து 130 வந்துச்சு. ப்ளஸ் வந்து 2 ஸ்டீல் டம்ளர் 1 kg வாங்கினா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கம்மியா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால நான் 2 ஹாஃப் கேஜியா எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்த காஃபி பவுடர், இதோட எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 90 rupees. இதுல இருந்து 20 rupees discount இருந்துச்சு, 70 rupees வந்துச்சு. ஒரு அழகான கிளாஸ் கண்டெய்னர் இது ரொம்பவே அழகா இருந்துச்சு. இதுக்கு வந்து 70 rupees வர்த்துன்னு தோணுச்சு. அதனால நான் வந்து இதை எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆச்சி சிக்கன் மசாலா, இது வந்து 100 கிராம்ஸ் வந்து எம்ஆர்பி வந்து 53 rupees. ஆனா ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் பாத்தீங்கன்னா 33 rupees. 100 grams 33 ருபீஸ்க்கு ரொம்பவே நல்ல ஆஃபர். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கிளினிக் பிளஸ் ஷாம்பு. இது வந்து ஆல்ரெடி டிஸ்கவுண்ட்ல தான் 99ல இருந்து 80 rupees இருந்துச்சு. எனக்கு இன்னமும் ஒரு 10 rupees வந்து கம்மி பண்ணி 70 ருபீஸ்க்கு இந்த கிளினிக் பிளஸ் கிடைச்சிது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சர்ஃப் எக்ஸல் சோப் தாங்க. இது வந்து ஒரு பேக் வந்து எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 92 rupees. ஆனா ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 84க்கு இது வந்து அங்க டிஸ்கவுண்ட்ல இருந்துச்சு. நான் வந்து 2 பேக் எடுத்தேன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா லக்ஸ் சோப்பு. இந்த லக்ஸ் சோப் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எம்ஆர்பி 73. ஆனா இது வந்து ஆல்ரெடி 300 கிராம்ஸ் வந்து 78 இருந்து 73, 73ல இருந்து எனக்கு வந்து 67 ருபீஸ்க்கு இது வந்து இந்த 3 சோப்பும் சேர்த்து 67 ருபீஸ்க்கு கிடைச்சது. அடுத்தது காலா ஸ்டீல் ஸ்க்ரப்பர். இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒன்று வாங்கினா 30 rupees, ரெண்டு வாங்கினா ஹாஃப் ஆஃப் 15 ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் அதுலேயுமே 1 ருபி கம்மி பண்ணி ஒரு ஸ்க்ரப்பரோட ரேட் பார்த்தீங்கன்னா 14 ருபீஸ்க்கு கிடைச்சிது.
அடுத்தது இதோட வாஷிங் பவுடர். இந்த வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து 1 kgங்க. இந்த 1 kg வந்துட்டு MRP என்ன அப்படின்னா இது பாருங்க, MRP வந்துட்டு 102. இது ஆல்ரெடி 112ல இருந்து 102ல இருந்துச்சு. இந்த 102ல இருந்து எனக்கு வந்து 98க்கு இது வந்து கிடைச்சது. அடுத்தது இந்த ரிஃப்ளெக்ஷன் லிக்விட் தான். நான் வந்து ரீஃபில் பேக் வாங்கினேன். ஏன்னா பாட்டில் வந்து ஆல்ரெடி நிறைய இருக்கு. ஸோ வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஆனா அந்த புதுசா வாங்கின இந்த ரிஃப்ளெக்ஷன் சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு தெரியல, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன். இது வந்து 1 லிட்டர் பாத்தீங்கன்னா MRP 99 rupees. ஆனா எனக்கு இது 84க்கு கிடைச்சது டிமார்ட்ல. ஸோ வந்து இந்த டிஸ்கவுண்ட் வந்து ரொம்பவே நல்ல டிஸ்கவுண்ட். 1 லிட்டர் வந்து 84ங்கிறது எனக்கு வந்து வேல்யூபிளா இருந்துச்சு, ரீசனபிளாவும் இருந்துச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பித்தாமரி சோப் தாங்க. இந்த பித்தாமரி சோப்பு அதே மாதிரி பை 1 get 1. இது வந்து 1 சோப்போட ரேட் பாத்தீங்க அப்படின்னா 400 கிராம்ஸ் வந்து 35 ருபீஸ். நீங்க ஒரு சோப் மட்டும் எடுத்தீங்கன்னா பாதி காசு மட்டும் கொடுத்தா போதும். 2 சோப் எடுத்தீங்கன்னா 35 ருபீஸ். இது லாங்காவும் இருந்துச்சு. வந்து நம்ம ஹாஃப் அப்போ உடச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுவுமே யூஸ் பண்ணி பார்த்ததில்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொல்றேன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருங்காயம். இந்த பெருங்காயம் ரேட் வந்து MRP என்ன அப்படின்னா 75 ருபீஸ். ஆனா 67க்கு வந்து டிமார்ட்ல இருந்துச்சு. அடுத்தது வந்து இந்த டாபர் ஆல்மண்ட் ஆயில். இந்த டாபர் ஆல்மண்ட் ஆயில் வந்து ஆல்ரெடி வந்து ஃப்ரீ இருந்துச்சு. அந்த ஃப்ரீ போக எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. 58க்கு கிடைச்சது. இதோட MRP 63, ஆனா 58 ருபீஸ்க்கு இந்த டாபர் ஆல்மண்ட் ஆயில் வந்து கிடைச்சது. இதுவே ரொம்ப நல்ல ஆஃபர்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு போகலாம் நம்ம. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து மிக்சர் தாங்க. இந்த மிக்சர் பாத்தீங்கன்னா 2 kg வந்து 199 போட்டிருந்தாங்க. இது வந்து பை 1 get 1 இருந்துச்சு. நம்ம ஒண்ணு மட்டும் வாங்கினா ஹாஃப் the amount 99.50, 99 ரூபாய். இது வந்து 1 kg வந்து 99 ரூபாய்க்கு. இது ரொம்ப டேஸ்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மிக்சர், அதனால இதை எடுத்தேன். அடுத்தது பிஸ்கெட் பார்க்கலாம். இது வந்து மொனாக்கோ பிஸ்கெட். மொனாக்கோ பிஸ்கெட் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க பிஸ்கெட்ஸ்ல. எனக்கு என் குழந்தைக்கு வந்து உப்பு பிஸ்கெட்னா பிடிக்கும். மொனாக்கோ பிஸ்கெட் வந்து 30 ருபீஸ் இதோட MRP. எம்ஆர்பில இருந்து எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் போக 26 ருபீஸ்க்கு கிடைச்சது. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப சம்மருக்கு வந்து இந்த ஃப்ரூட்டி ஜூஸ் வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஆஃபர் எனக்கு தோணுச்சு. 99 இதோட MRP. ஆனா டிமார்ட் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 74 ருபீஸ்க்கு கொடுத்திருந்தாங்க. இது வந்து இந்த சம்மருக்கு இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஆஃபர்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதாங்க, என்னோட பர்ச்சேசிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் வந்து எதெல்லாம் ரீசனபிளா எனக்கு தோணுச்சோ, எதெல்லாம் வந்து ஆஃபர் கரெக்டான ஆஃபர், ஓகே இது வந்து ரீசனபிளா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் மட்டும்தான் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். என்னோட இந்த பர்ச்சேசிங்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.